சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டிய நேரம். தினமும் இரவு நேரத்தில் உன் வீட்டை ஒருவன் சுற்றி சுற்றி வந்து பார்க்கிறான். மிகப்பெரிய அசம்பாவிதத்தை நடத்துவதற்காகத்தான் இவன் உன் வீட்டை தேடி வந்து கொண்டிருக்கின்றான். இன்றே உன் அப்பா நான் சொல்வதை என்னவென்று கேட்டு இவன் உன் இல்லத்தை சுற்றி வருவதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வப்பொழுது இரவு உறங்கும் நேரத்தில் மனது படாத பாடு, உன்னால் மூ மூச்சுவிட முடியாமல் திணறிக் கொண்டிருப்பதும், சுற்றி ஏதோ பயங்கரமாக இருப்பது போன்ற ஒரு உணர்வு தோன்றுவதும், என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று உன்னை நீ ஆஸ்வாசப்படுத்துவதற்கே சில நொடிகள் ஆகிவிடுகின்றது. இப்படியெல்லாம் தோன்றும் பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது இதுவெல்லாம் நமக்கு என்ன கொடுக்கிறது என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற சில விஷயங்கள், உன்னுடைய வீட்டிற்கு வெளியே இது போன்ற ஒரு அசம்பாவிதத்தை நடத்துவதற்காக ஒருவர் எடுக்கின்ற முயற்சிகள், இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இவை எல்லாமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து உனக்கான மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த சாயப்பா உனக்கு உன் வீட்டிற்கு வெளியே நடந்தது என்ன என்பதனை வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். இது என்னவானது ஏதுவானது என்பதனை என் குழந்தை நீ சரியாக இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தை சுற்றி உன் இல்லத்தை சுற்றி ஒருவர் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எதையும் அறியாமல் இருந்து கொண்டிருக்கலாமா? உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த சூழ்ச்சிகளை நீ என்னவென்று தெரியாமல் இருக்கலாமா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை சற்று தெளிவாக நீ கவனிக்க வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எப்பொழுதும் என் குழந்தை தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். சாயப்பா, நீ சொல்வது எல்லாம் சரிதான். இரவு என் வீட்டை ஒருவர் நோட்டமிடுகின்ற அளவிற்கு அங்கு என்ன இருக்கிறது, என்ன இவர்கள் என்ன முயற்சிகள் செய்கிறார்கள்? இப்படியானால் என்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக எனக்கு சொல்லிவிடு. எனக்குள் ஏற்கனவே பதற்றத்தில் இருக்கின்றேன். இரண்டு நாட்களாகவே சரியாக உறக்கம் வரவில்லை. அப்படியே உறங்கினாலும் ஏதோ ஒரு சத்தம் என்னை பயமுறுத்துவது போல தோன்றுகிறது. அது மட்டுமல்லாமல் எனக்குள் ஒரு விதமான பதற்றமும் படபடப்பும் இருந்து கொண்டே இருக்கிறது என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த சிந்தனைக்கு நான் முடிவு கட்ட நினைக்கின்றேன். உன்னுடைய இந்த எண்ணத்திற்கு நான் தீர்வு சொல்ல நினைக்கின்றேன். எப்பொழுதும் போல உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன். இந்த நேரம், இந்த தருணம், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போன்ற ஒரு சந்தோஷத்தை வேறு யாருக்கும் இந்த வாழ்க்கை கொடுத்ததில்லை என்று எண்ணி நீ எண்ணிக்கொண்டிருப்பது ஒரு தருணம் இருந்தது. ஆனால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நடந்த பல பிரச்சனைகள் உன்னை மிகுதியான வேதனைக்கு மாறாக்கி நிறுத்தி வைத்து நம்மை சுற்றி என்னத்தான் நடக்கிறது தெரியவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்புகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் மேலும் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்தது உண்மைதான். இனி இதையெல்லாம் தாண்டிவிட வேண்டிய என் குழந்தை யோசிக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் உனக்கு ஏற்பட்டதல்லவா? இந்த நேரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு நீ ஆசைப்பட்டதை உன் வசமாக்கி கொடுத்துவிட நான் எண்ணுகின்ற இந்த நேரம் அத்தனைக்குமான மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் நீ உணர வேண்டிய தருணம். உன்னோடு அப்பா வருகின்ற நேரம் இரவு நேரங்களில் உனக்குள் நடக்கின்ற மாற்றமும் எனக்கு நன்றாக தெரியும். வெளியில் நடக்கின்ற மாற்றம் எனக்கு தெரியும். இனிமேலும் இதையெல்லாம் இப்படியே விட்டுவிட முடியாதல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் இப்படியே நாம் விட்டுவிட்டோமானால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த தீமைகள் இனி உன் வாழ்க்கையை பதம் பார்த்துவிடும் என்பதுதான் உண்மை. வேண்டுமென்றே உனக்கு பல கஷ்டங்களை இந்த வாழ்க்கை கொடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. இதிலிருந்து மீண்டு வர, இதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க உன் அப்பா நான் நினைத்துவிட்டு இத்தனை காலமும் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா எப்பொழுதுமே உனக்கு காவலாக நிற்கக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது இந்த அப்பாவை தாண்டி ஒரு விஷயம் உன் வீட்டிற்குள் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்குள் ஒரு காரணம் இருக்க வேண்டும். அப்பா இருப்பதனால்தான் இது உன் இல்லத்திற்குள் வராமல் வெளியில் இருந்து அங்கு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய நினைத்து கொண்டிருக்கின்றது. படிக்க தெரியுமா? அதாவது உன் சாய் அப்பாவை பற்றி உனக்கு படிக்க தெரியுமா? அப்படி தெரிந்தால் தினமும் உன் வீட்டை தினமும் உன் வீட்டில் சாய் சத்சரிதம் படித்து கொண்டு வா. அதேபோல் தினமும் உன் வீட்டை சுற்றி வந்த ஒருவர் இவர்களுடைய ஆட்டத்தை ஒடுக்க முடிவு செய்து விட்டார். இப்படியாக தினம் தினம் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற பல சோதனைகளையும் பல சூழ்நிலைகளையும் என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பல அதிரடி திருப்பங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ என்னவாக யோசிக்கின்றாயோ அதுவாகவே உனக்கு எல்லா நன்மைகளையும் நான் செய்துவிட முடிவு செய்துவிட்டு இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நீ எதை நினைத்தும் வருத்த வேண்டாம். உன்னை சுற்றி நான் வரும்பொழுது உனக்கு வேண்டிய எல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இவை அத்தனையும் உனக்கு நடக்கக்கூடிய அற்புதங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று கண்டு கொள்வாய். சாயப்பா சொல்ல வந்தது எதை பற்றியது என்பதனை நீ இப்பொழுது கவனமாக கேள். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டிற்கு வெளியே நடமாடிக் கொண்டிருப்பவன் அசம்பாவித்தத்தை அங்கு நடத்த நினைப்பவன் உன் சாயப்பா இன்றி வேறு யாரும் கிடையாது. நான் தான் இது போன்ற விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்துவிட நினைக்கின்றேன். என்னவானாலும் ஏதுவானாலும் நீ எண்ணிய எண்ணங்களின்படி உனக்கு வேண்டிய விருப்பங்களின்படி இந்த சாய்பாபாவின் முன் நின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என் குழந்தை நீ என்னவென்று கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் நடத்துவது போல இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை நடத்த தயாராக இருக்கின்றது. உன்னை தேடி வந்து நான் தருவது எல்லாமோ இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வர தயாராக இருக்கின்றது. இனி என்ன நடத்தும், இனி என்ன நடந்தும் ஏது நடந்தும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு வரவேண்டிய அத்தனை உண்மைகளையும் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்ல வருகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் குழந்தை இனி எதற்காகவும் கலங்காதே. இனிமேலும் என் குழந்தை இனி எதற்காகவும் வருந்தாயே. சாயப்பா இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய திருப்பத்தை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவானாலும் ஏதுவானாலும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வசமாக்கி உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திட உன் அப்பா நான் இருக்கின்றேன். இந்த சாயப்பாவை நம்பி இந்த அசம்பாவிதத்தை நடத்த முயற்சி செய்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே பல சோதனைகளை கொடுத்தவர்களும் வேண்டுமென்றே பல இன்னல்களை கொடுத்தவர்களும் எப்பொழுதும் உனக்கான பல துன்பங்களை உன் பின்னால் வந்து கொடுத்தவர்களும் உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருப்பதனால்தான் இந்த அப்பா இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களில் சற்று கவனத்தை அதிகமாக செலுத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற பேச்சுக்கு இடமில்லை. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான அதிசயத்தை நீ காணப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாமுமாக உனக்கு இந்த அப்பாவின் முன்னிருக்கும் பொழுது நீ அத்தனை விஷயங்களிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கான பேர் மாற்றத்தை காணத்தான் வேண்டும் அல்லவா? சாயப்பா நடத்தக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள். இந்த அப்பா உன் முன்னால் இன்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள யாரும் இல்லை, நமக்கு எதுவும் இல்லை என்று சொல்லி புலம்பியது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் அது உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா நிற்கின்ற பொழுது இனி எதற்கு உனக்கு கலக்கம்? உன் அப்பா நான் இருக்கும் பொழுது இனி எதற்கு உனக்கு தயக்கம்? சாயப்பா செய்ய முடியாத காரியம் உண்டா? அப்பா சொன்னால் நீ உடனே என்னை சந்தேகித்து விடுவாயோ? சாயப்பா சற்று பொறுமையாக உன்னிடத்தில் சொல்கின்றேனே தவிர உன் வீட்டு வாசலில் சாயப்பா இருக்கும்போது எவன் வந்து அசம்பாவிதத்தை நடத்த முடியும் என்று நீ சிந்திக்க வேண்டும் அல்லவா? உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் இதுவரையிலும் என் குழந்தை நீ யோசித்திருக்கின்றாயா?
நம் வீட்டு வாசலுக்கு வருகின்றவர்களுக்கு நிச்சயமாக ஒவ்வொரு தீமையை நடத்த வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கு சாயப்பா ஒரு பொழுதும் அனுமதி கொடுப்பதில்லை. அப்பா ஒரு பொழுதும் இதற்கு நான் நிச்சயமாக உத்தரவாதத்தினை கொடுப்பதில்லை. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி நின்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவான விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் நீ யோசிப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த அப்பா உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட இன்னல்களிலும் இருந்து உன்னை காப்பாற்றிவிட முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். யாரும் இங்கு யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் இழந்து விடுவதில்லை. நீயும் அதுபோலத்தான். உனக்கான வெற்றி, உனக்கான சொந்தம், சுயநலம் என்பதனை முதலில் கொள். அதன் பிறகு மற்றவர்களுக்கு நீ செய்தால் போதும். உனக்கு வேண்டியதை எல்லாம் முதலில் நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. மற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் தானாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். அடுத்தவர்களுக்காக நாம் எதையும் செய்கிறோம் என்று சொல்லி இந்த இங்கு நம்முடைய வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாதல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையிலும் உனக்கு உறுதுணையாக இந்த சாயப்பா இருக்கும் பொழுது உன் வீட்டிற்கு வெளியே இந்த தீய விஷயங்களை எல்லாம் இந்த அப்பா அடித்து விரட்டும் பொழுதுதான் இது போன்ற சம்பவங்கள் உன் மனதிற்கு பதட்டத்தையும் இரவு நேரத்தில் ஏதாவது ஒரு சத்தத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தேடி இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பதற்றம் நமக்கு எதிர்மறையான விஷயங்களை உணர்த்துகிறது என்று நீ நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் இவை எல்லாமும் உனக்கு நேர்மறையான விஷயங்களைத்தான் சொல்லிக் கொடுக்கின்றது. உன் வீட்டிற்கு வெளியே தெய்வ நடமாட்டம் உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றுகிறது என்பதைத்தான் உனக்கு உணர்த்துகிறது. அதனால் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நீ எதற்கும் கலங்காமல் அப்பா வருகின்ற நேரத்தை நீ உனக்கு நல்லது நடத்துகின்றது. ஒரு இரவு நேரத்தில் ஒரு பதற்றத்தோடு ஒரு விழிப்பு வருகிறது என்றால் நிச்சயமாக நம் அப்பா நம் வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து வருகின்ற தீமையிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறார் என்பதனை நீ உணர்ந்து பயமில்லாமல் இருந்து கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.